வணக்கம். இப்போ இந்த நம்ம இயற்கை உரங்களில் நம்ம போட்டிருக்கோம். அதிகம் வந்து மோஸ்ட்லி 4ல் 3 பங்கு அதிகம் இயற்கை உரங்கள் போட்டிருக்கேன். கடல் பாசி உரங்கள், அடுத்து மீன் அமிலம் அடிச்சிருக்கேன். கனிஷ்கா ஆர்கானிக் அவங்களுடைய வழிகாட்டுதல். அடுத்து ஜீவன் சார் ஆடுதுறை அக்ரி, அவர் தான் விதை நெல் வாங்கி கொடுத்தாரு 58. இந்த லீஃப்லாம் பாருங்கள், இயற்கையில் பண்ணும்போது இந்த லீஃப் வந்து எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். அகலத்தை பார்த்தீங்களா? அதான் இயற்கை உரம் பயன்படுத்தும் போது அந்த இது. இப்போ இது வந்து 50 நாள் பயிர், 50 70, இன்னும் 60 நாள் இருக்குது அறுவடைக்கு. 130 நாள். இது எப்படி இருக்குது பாருங்கள். அது ஆர்கானிக் உரம். இப்போ நான் வந்து டிஏபி ஏக்கருக்கு அரை மூட்டை, யூரியா அரை மூட்டை போட்டேங்க. ஃபஸ்ட்டில் அரை மூட்டை யூரியா மட்டும் நம்ம ஜிங்சல் இது சாரி வேம் போட்டிருக்கேன். கனிஷ்கா ஆர்கானிக்கோட வேம்மு. யூரியா அரை மூட்டை போட்டேனுங்க. மொத்தத்துக்கு யூரியா ஒரு மூட்டை தான் இது வரைக்கும் ஏக்கருக்கு போட்டிருக்கோம். ஆர்ச்சிட்டு பயோவோட கடல் பாசி உரங்கள் அடிச்சிட்ருக்கோம். இப்போ அடிச்சிட்ருக்காங்க. அது பார்த்தீங்களா? இப்போ வந்து ஆர்ஜிட்டு பயோவோட விட்டா பிஎஸ் இசட்டு இதெல்லாம் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்தது நம்ம கனிஷ்கா ஆர்கானிக்கில் வாங்கின மீன் அமிலம் ஒரு டோஸ் இருக்குது, அதை அடிச்சிருவோம். அடுத்த உரம் நீம்ரா கொடுத்துருக்காங்க, ஆர்ஜிட் பயோவிலேருந்து வேப்பெண்ணெயில் தயாரிக்கப்பட்ட மருந்து, அது ஒரு டோஸ் அடிச்சிருவோம். அப்புறம் சிறிது கொஞ்சம் பாதி, எப்பொழுதும் போடுறதோட பாதி பொட்டாஷ் யூரியா கலந்து மிக்ஸ் பண்ணி விட்ருவோம், அவ்வளோதான். இதான் தாளடி பயிர். இது என்னுடைய பாதுகாப்புக்கு ஜூலியும் வந்தாச்சு, கூடவே தான் இருப்பாங்க அவங்க காரில்.